அனைவருக்கும் வணக்கம். ஒரு கடை வீதி, அதில் வந்து ஒரு பொம்மை கடை அழகாக இருக்குது. ஒவ்வொரு பொம்மையும் க்யூட்டாக இருக்குது. நாய்க்குட்டி, கரடிக்குட்டி, அந்த பொம்மைகள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு பொம்மை கண்டிப்பாக வாங்கி ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு க்யூட்டாக இருக்குது, அழகழகாக. அந்த கடையில் மும்முரமாக வேலை செஞ்சிட்ருக்கிறான் கருப்பன். பொம்மையெல்லாம் அழகாக அடுக்கி வைக்கிறது, அப்புறம் வியாபாரம்லாம் நல்லா பண்ணுறது. ஏன்னா பல வருஷமாக கருப்பன் வந்து அங்கே தான் வேலை செஞ்சுட்ருக்கான். அவனுடைய சின்ன வயசுலேருந்து அங்கே தான் வேலை செய்கிறான். முதலாளிக்கு ரொம்ப விசுவாசமாக இருப்பான் கருப்பன். முதலாளி வந்து கல்லாப்பெட்டியில் உட்காந்துருக்கிறாரு. ஒரு குட்டி பையன், அந்த பையனுக்கு ஒரு 5 வயசு இருக்கும். தன் தங்கச்சி கூட்டிகிட்டு கடை வீதி பக்கமாக நடந்து வந்துட்டு இருக்குது. அந்த பையனோட தங்கச்சிக்கு ஒரு 3 வயசு தான் இருக்கும். ஆனால் தங்கச்சி மேலே அவ்வளோ பாசம் அந்த 5 வயசு பையனுக்கு. அண்ணா அண்ணா எனக்கு அந்த கரடி பொம்மை வாங்கி கொடுண்ணா, அந்த ஆரஞ்சு கலர் இருக்குது புஷ் புஷ்னு, அதை வாங்கி கொடுண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குது. அந்த பையனுக்கு தன் தங்கச்சி என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. டக்குன்னு கடைக்குள்ளே போயிடுது. எனக்கு அந்த கரடி பொம்மை எடுத்து கொடுங்க, என் தங்கச்சி கேட்குறா, விருப்பப்படுறா, அந்த ஆரஞ்சு கலர் இருக்கிற புஸ் புஸ்ன்னு கரடி பொம்மை அதை எடுத்து கொடுங்கன்னா கருப்பன் வந்து எடுத்து கொடுத்துறாப்புல. அந்த பொம்மையை கொடுத்தோடனே தன் அண்ணனுக்கு அவ்வளோ சந்தோஷம், தங்கச்சிக்கு ரொம்ப ஹாப்பி. தான் நினச்ச பொருளை அண்ணன் வாங்கி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தங்கச்சி. அப்புறம் கருப்பன் வந்து சரி காசை கொடுப்பா, அந்த பொம்மை வந்து 300 ரூபா காசை கொடுப்பா அப்படின்னு சொல்லி கருப்பன் கேட்டோன்னே இந்த பையனுக்கு என்ன பண்ணுறனே தெரில. குட்டி பையன், 5 வயசு தான் ஆகுது. அந்த பையன்கிட்ட காசு இல்லை. என்கிட்ட காசெல்லாம் இல்லை, வேறு ஏதாச்சும் தட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குது. காசுக்கு பதிலாக எங்கிட்ட சிற்பி இருக்குது, அது தட்டுமா, அங்கே நேற்று பீச்சுக்கு போனோம், நிறையா சிற்பியெல்லாம் நான் பொறுக்கிட்டு வந்திருக்கேன், அது தட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குது. கருப்பை வந்து பொம்மை திருப்பி கொடுப்பா, காசு இல்லாமல் எதுக்கு கடைக்குள்ளே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதையெல்லாம் கவனிச்சிருந்த முதலாளி, கருப்பா கம்முன்னு இரு கருப்பா, குட்டி பையா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. உங்ககிட்ட என்ன இருக்குது? என்கிட்ட சிற்பி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன் பேக்கெட்லேருந்து எடுத்து சில சிற்பிகள் கொடுக்குறாரு. முதலாளியும் சந்தோஷமாக அதை வாங்கிட்டு, சரிப்பா பொம்மை அழகாக இருக்கா, சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அண்ணனுக்கு வந்து அந்த 5 வயசு பையனுக்கு ஏதோ சாதிச்சிட்டோம், தன் தங்கச்சி கேட்ட கரடி பொம்மை வாங்கி கொடுத்துட்டோம், அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் கூட்டிகிட்டு போயிடுது, தங்கச்சி கூட்டிகிட்டு அந்த பொம்மையை வாங்கிட்டு போயிடுது. அந்த குழந்தை போன உடனே கருப்பன் முதலாளிகிட்ட கேட்குறாரு, என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, அந்த பொம்மையின் விலை வந்து ரொம்ப எச்சு, நீங்கள் வந்து வெறும் 4 சிற்பி வாங்கிட்டு அந்த பொம்மையை கொடுத்துட்டீங்க, நமக்கு நஷ்டம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லைப்பா அந்த குழந்தைக்கு ஒரு 5 வயசு தான் இருக்கும், தன் தங்கைக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய ஆசை, முடியாது, காசு இருந்தால் தான் அந்த பொம்மைன்னு சொன்னால் அந்த பையன் மனசில், 5 வயசு பையன் மனசில் என்ன நினப்பு வந்துடும்? ஸோ காசு தான் எல்லாமேங்கிற நினப்பு வந்துடும். அந்த நினப்பை நாம் விதைக்கக்கூடாது. நாளைக்கு அந்த பெரியவன் ஆனால், அவன் நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு, அவனே சம்பாதிக்கும் நிலைமைக்கு வந்த பிறகு அப்போ யோசிப்பான் இந்த நிகழ்வை. ஸோ காசை விட மனித நேயம்தான் பெருசு, அன்பு தான் பெருசு அப்படின்னு அவனுக்கு கண்டிப்பாக தோணும். அவன் காசுக்கு மதிப்பு கொடுக்குறத விட மனிதனுக்கு மதிப்பு கொடுப்பான், அன்புக்கு மதிப்பு கொடுப்பான். ஸோ நம்ம இக்கால குழந்தைகளுக்கு வந்து எதை பதிய வைக்கணும்? அன்பு பாசம்தான் பணத்தை விட பெருசுங்கிறத பதிய வைக்கணும். அதே மாதிரி உனக்கு ஒரு தன்னம்பிக்கை நான் கொடுத்துருக்குறேன். தன் தங்கச்சி என்ன கேட்டாலும் நம்மளால் வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விதைகளை நான் விதைத்திருக்கிறேன். இதை விடவா காசு பெருசு அப்படிங்கிறாரு. எவ்வளோ அழகான வரிகள். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, பணம் முக்கியம்தான், ஆனால் பணத்தை விட பண்பு, பாசம், மனித நேயம் முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.